வரவேற்கிறோம். எங்களுக்கு இரண்டாம் பரிசு வாரி வழங்கிய.
Second first one match Thirumalai Royapuram versus Sakkarai Aalai. டாஸை win பண்ண சக்கரை ஆலை ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓடி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தேனிப்பட்டி அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது கூறுப்பட்டி பவுன். ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ணால் லோகு. ஃபர்ஸ்ட் பாலே ரோடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா? ஆப்போசிட் விண்டு ட்ராவல் ஆகுதான்னு பார்த்தா ஃபீல்டில் விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. விண்டு இல்லைனா இது பவுண்டரியாக மாதிரி இருக்கும். ரெண்டு ரன். பாலோட செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் லோகு. பாலோட third one chance for again ஒரு வைடுன்னு நினைக்கிறேன். இந்த ஓவரில் வர ரெண்டாவது வைடு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக குத்தின இடத்துலேயே தெளிவாக பேட்டை வச்சு எடுத்தார். ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் அஜித். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணாருங்க. சிங்கிள். பாலோட next one Pawan on strike. First பாலே சுற்றிக்கிட்டு ஃபாஸ்ட்டாக போயிருங்க. கண்டிப்பாக அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும். ரொம்ப உடச்சி போட்ட பால் அது தெளிவாக டைம் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இங்கே அகைன் ஒரு பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் மறிச்சு சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆப்போசிட் விண்டாக இருந்தாலும் அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. சோபார் முதல் ஓவர் மூணு பவுண்டரியை பதிவு பண்ணி எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
நான்கு ஓட்டங்கள்.
எங்கள் திருமலை ராயபுரம் ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்து முதல் ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவெற்ற முடிவெற்ற நிலையில் விக்கெட் இன்றி பதினேழு ஓட்டங்கள்.
செகண்ட் ஓவர் படம் எங்கள் ராஜதுரை. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் கிளாசிக்காக சூப்பராக அடிச்சாருங்க. ஆப்போசிட் விண்டாக இருந்தாலும் தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். One bounce boundary. Next one வர்ற விட்டு சூப்பராக அடிச்சாருங்க. டைமிங் கிடைச்சதுக்கு லேட்டே இல்லாமல் ஆடினார். ஒரு பவுண்ட்ரி பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி.
அடுத்து ஒரு நான்கு.
மொத்தமாக எட்டு பாலில் அஞ்சு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காங்க எங்கள் Thirumalai Royapuram. Next one wait பண்ணி அடிச்சார். ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகாதுன்னு நினைக்கிறேன். இல்லை விரட்டி போய்க்கிருக்காங்க. சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா கம்ஃபர்டபுளாக ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டார். பவுண்ட்ரி போக விடாமல் ஃபீல்டர் சிங்கிள். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே. இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரியாக மாறும். இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்ட்ரி. மூணு பவுண்ட்ரியுமே அஜித் தான் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
அடுத்து ஒரு நான்கு.
லாஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஸ்டாப். சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள்.
சூப்பர் ரெண்டு பவர் பிளே ஓவர் எங்கள் டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் திருமலை ராயபுரம். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க திருமலை ராயபுரம்.
இரண்டு ஓவர் முடிவெற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தி
தேர்ட் ஓவர் போட எங்கள் சமீர் ஸ்ட்ரைக்கில் Ajith. First one chance for கேட்சான்னு பார்த்தா டிவேட் ஆகி போயிருச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. போகாதுன்னு நினைக்கிற பவுண்டரி.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு மூணாவது நாவும் மாற்றிட்டாங்க இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டர் தேர்ட்மேன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். டாட் பால். பாலோட next one full toss again அதே ஃபீல்டர் பேக் டு பேக் ரெண்டு பாலையும் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்கான்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறிச்சா அடித்தார். ஆனால் அங்கே ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சுருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. இதையும் ஒரு ரெண்டாக மாற்றிருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இதையும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்க. இது வரைக்கும் இந்த ஓவரில் நல்லா போட்டுக்கு இருக்காரு வித்தே கொடுக்காம Sameer. Last one more ball try mind set போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா ஃபீல்டர்? ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் மிஸ் பண்ணிட்டாரு.
நான்கு.
பட் நல்ல பால் தான், பவுலர் மேலே குறை சொல்ல முடியாது. ஸோ பார் இந்த பவுண்டரியோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
நிலையில் விக்கெட் இழப்பின்றி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்கள்.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட ஒரு யங்ஸ்டர் எட்வின் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்லோயராக இருந்தாலும் தெளிவாக போட்டு அதை விக்கெட்டாக விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. லெக் கம்பேர் விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எட்வின்.
விக்கெட்.
ஒன் ஓவர் மேட்ச் பண்ணா எங்கள் சுந்தர். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல பட்டிருக்கு. ரன் வராங்களா? நோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் மிஸ்ஃபீல்டு நடந்ததை பார்த்து ஒன்று ரெண்டாவது ஒன்றாவும் கண்டிப்பாக மாற்றுவாங்க. ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன், அதன் காரணமாக ஓட்டாங்க ரெண்டு. மூணாவது ரன்னுக்கான சான்ஸா? எஸ், மூணாவது ரன்னு கால் பண்ணி ஓட்டாங்க. ஸோ ஸ்டாப் ஆனதை இங்கே ஃபீல்டர் லேசியாக இருந்த காரணத்தினால மூணாக மாற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க. ஒரு டிரைவ் அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சு.
நல்லது ஒரு ஷாட்.
இது கண்டிப்பாக பவுண்டரியாக தான் இருக்கும். ஆளே இல்லாத திசையில் தெளிவாக ஆடி இருக்காரு.
நான்காகுமா?
அஜித் பேட்லேருந்து வர்ற another one boundary.
நான்கு
Next one next one சூப்பராக அடிச்சாருங்க. சுந்தர் பேட்லேருந்து சான்ஸ் ஃபார் ஆறா பார்த்தா எஸ் போயிடுச்சு இங்கே ஆறு.
நான்கு நான்கு ஓட்டங்கள் மட்டுமே.
பவுண்ட்ரியில் எக்கச்சக்க பவுண்ட்ரி தானா?
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
சாரி பவுண்ட்ரி.
ஆனா பந்து
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து ஆட பார்த்தாரு. இவர் மருகினதுக்கு இழுத்து இந்த பக்கமாக போட்டிருக்காரு.
ஓவர். நான்கு ஓவர் முடிவற்ற நிலையில்
எக்ஸலண்ட் பவுலிங் ஃப்ரம் எட்வின். இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க.
திருமலை ராயபுரம் அணியினர்
ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் ஜெயராஜ் ஒரு லோ ஃபுல் டேஸ் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு போனார். மிஸ் அடிச்சு ஒன்று ரெண்டாவது ஒன்றும் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக குவாலிட்டியான ஒரு பவுண்டரியாக மாறும். எஸ் போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. வர்ற விட்டு தெளிவாக ஆடினாரு.
நான்கு.
டைமிங் கிடைச்ச பால எங்கள் Ajith.
நல்லது ஒரு மட்டை ஈச்சு பணி.
Next one white. Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ஆறு போயிடுதான்னு பார்த்தா எஸ் ஆறு. இந்த ஆறோட இந்த மேட்ச்சில் இங்கே ஃபிஃப்டியை பதிவு பண்ணுறாரு அஜித்.
ஆறு. அரை சதம் போட்டிருக்காருப்பா.
ஸோ வெல் பிளேடு அப்படின்னே சொல்லலாம். அஜித் பேட்டை பேட்டை. ஸோ ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் அஜித். நெக்ஸ்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு காலுக்குள்ளே பூந்து கீழே வந்துருச்சுங்க. Dot ball. பாலோட next one full toss again காலுக்குள்ளே தான் வந்திருக்கு.
Karuppaiya Kali ரூபாய் நூறு வழங்குவார்.
டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஓவர் நடுவர் வாங்கினார்.
அஞ்சு ஓவருக்கு எழுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க திருமலை ராயபுரம்.
ஐந்து ஓவர் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த ஓவர் படம் இங்கே சுரேந்தர் காலில் பட்டு இப்போ தெளிவாக இங்கே வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காருங்க ராம்ராஜ்.
விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
காலில் பட்டு ஸ்டெம்பில் பட்டு போயிருக்கு அப்படிங்கிறத வாட்ச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேச பண்ணா எங்கள் சிற்பி ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர், கேட்ச் பிடிக்க முடியுமா? எல்லாருக்கும் நடுவில் தான் குத்திருக்கு. ஒன்று ரெண்டாவது ஒன்று மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் சார் பார்த்தா டேரக்ட் ஹிட்டுங்க இங்கே.
விக்கெட் ஒரு ரன்
what and throw, சூப்பராக அடிச்சிருக்காரு டேரக்ட் ஹிட்டு இங்கே. அந்த எண்ட்லேருந்து பார்க்கும்போது ஒரே ஸ்டெம்பு தான் தெரியும், அதுலேயும் அடிச்சிருக்காரு இங்கே.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் பென் குத்த நேரத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நிற்க வச்சு மாறுறாங்களா ரெண்டே ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்த்துருக்காரு. பிடிச்சி விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலன்ட் டெலிவரி எட்வின் கையில இருந்து டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கையில் போட்டு போயிருக்கு. பின்னாடி பவுண்டரி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும் அஜித்துக்கு. இன்னொரு பவுண்ட்ரி இங்கே ஆட் ஆகுது.
நான்கு நான்கு
லாஸ்ட் ஒன் மோர், நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க கிளாசிக்காக. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் பாலையும் அவரே மீட் பண்ணி பவுண்டரியோட முடிச்சிருக்காரு.
கமிட்டி அமைப்பு ஜெயரா அடிச்சாங்க. நான்கு
Super excellent batting from Ajith.
over.
அந்த டீமுக்காக ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போயிருக்காரு தேனிப்பட்டி அஜித்.
அனைத்து ஓவர் முடிவற்ற நிலையில்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எண்பது அடிச்சிருக்காங்க, எண்பத்தி ஒன்று டார்கெட்.
அஜித் அவர் மட்டும் தனியா மன்னிக்கவும் திருமலை ராயபுரத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
அதில் எண்பது ரன்னுக்கு அறுபத்தி நாலு அஜித்தோட பேட்ல இருந்து வந்திருக்கு. Well played Ajith. So எண்பது எண்பத்தி ஒன்று பெரிய டார்கெட்டு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே சர்க்கரை ஆலை சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது ராஜதுரை. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Hari. First one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் தட்டி விட்டு கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பாஸ்ட்டாக போயிருக்காரு. கவர்ஸில் இருந்த ஃபீல்டர் சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் கரெக்டாக ஆட பார்த்தாரு. ஒயிட். அப்படி பேட்ஸ்மேன் வந்தால் மகாலிங்கம். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் வந்துச்சு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி பவுன்ராஜ் இருந்தார். டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். அடிச்சுட்டாருங்க டேரக்ட் ஹீட்டாக.
விக்கெட்
நல்ல த்ரோ ஃப்ரம் பவுன்னு. அதோட இங்கே விக்கெட்டை இழக்கிறாரு.
கரெக்டா ஹாட்ரிக் விக்கெட் எடுப்பாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபோனு ஒரு நிமிஷம் ஹீட் ஆகி அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ ஒரு பால் இடையில போட்டாங்க. அந்த ஒரு பாலும் இங்கே விக்கெட்டாக மாற்றிருந்தாரு. நியூ பேட்ஸ்மேனாக வந்தால் எட்வின் முதல் பால்லே விக்கெட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் Full toss miss பண்ணிட்டாருங்க batsman. இந்த டாட்டோட இந்த ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு.
ஓவர் ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் இரண்டு விக்கெட் இழப்பு.
சூப்பர் ஃபர்ஸ்ட் ஓவர் எக்ஸலண்டாக இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எங்கள் ஹரி ஒரு யங்ஸ்டர். முதல் ஓவர் ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் போட எங்கள் பென் ஃபர்ஸ்ட் பால் நின்று போடுறேங்கிற மாதிரி போட்டிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. லாங் ஆப்பில் கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் தங்கப்படையான்பட்டி ராஜதுரை.
நான்கு நான்கு ரன்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, நேருக்கு நேர். ஆனால் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சாருங்க இங்கே கேட்சை கோவிந்த்.
விக்கெட் நல்லதொரு கேட்ச் பிடித்தார்
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சரவணா. குயிக்காக வந்துருச்சு. பேட்ஸ்மேன் எக்ஸிக்யூட் பண்ணல, உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சேஃபாக. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. டைமிங் கிடைச்ச பாலை சான்ஸ் ஃபார் ஆறு போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு ஆறு.
நடுவர். ஆறு ஆறு அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
பிகைண்ட் ஸ்டம்பில் ஒரு ஆறு கொண்டு வந்திருக்காரு எங்கள் சரவணா.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக.
Next one defence mind set பவுலருக்கு ஃபீல்டருக்கு நடுவில் போயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இது சிங்கிளாக மாறும்.
பிஎம்சிசி சக்கலை
ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. ஓவர் பட எங்கள் ராமச்சந்திரன்.
ஹாட்ரிக் சிக்ஸ் அடித்தால் ரூபாய் நூறு வழங்குபவர் எம் எஸ் கௌதம்.
ஸோ அந்த ஏரியாவில் நிறைய யங்ஸ்டர்ஸை வளர்த்து விடக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். நிறைய யங்ஸ்டருக்கு உத்வேகம் கொடுத்து விளையாட வைக்கிறவர். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோவா
நடுவர்
கார்ட் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கும். சான்ஸ் ஃபார் அங்கேயா இங்கேன்னு பார்த்தா எடுத்து இங்கே அடித்தாலும் விக்கெட்டாக மாறும். பிடிச்சி பாஸ்ட்டாக தாங்க ரியாக்ட் பண்ணார். ஆனால் உள்ளே வந்துட்டார். Not out. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆறு.
ஆறு.
அண்ணா இந்த பந்தை எடுத்து போட்டுருங்கண்ணே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. நல்லா கம்பேக். போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் தெளிவாக இழுத்து போட்டிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆகி போயிடுச்சா. அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா பிடிச்சாருங்க. லைனில் வச்சாங்க சுரேந்தர்.
நடுவர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார். கேப்பில் போயிருக்கு. சிங்கிள் நினைக்கிறேன். சிற்பி நார்த்தாமலை சிற்பி விரட்டி வந்திருக்காரு.
இடையத்தணி கேப்டன்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இதுவும் சிங்கிளாக தான் மாறும்.
பிஎம்சிசி சர்க்கரை ஆலை அணியினர்
மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப டைமிங் கிடச்சா, ஆனால் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க. உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிட்டாரு.
விக்கெட்.
வேறு எங்கிட்டாவது அடிச்சிருந்தா பவுண்டரியாவது ஆறுக்காவது சான்ஸ் ஆகியிருந்திருக்கும். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஜெயராஜ்.
தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு மூணாவது ரன்னு ஓடுறாங்களான்னு பார்த்தா இன்னும் ஃபீல்டில் விரட்டிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு அதோட ஸ்டாப் ஆயிடுவாங்க. அகைன் உடச்சு போட்ட பால் பேட்டில் நிற்கி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டை இழக்கிறாரு ஜெயராஜோட விக்கெட்.
விக்கெட்.
இங்கே இந்த ஓவரில் ரெண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தால்
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் இருக்காரு. Single. Next one four delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. இங்கே ஒரு dot. Next one wide.
ஏழு YouTube channel
Next one slower full toss. நேருக்கு நேர் கோவிந்த் இருக்காரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
மணிக்கும் இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்துள்ளார்.
நாலு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க சர்க்கரை ஆலை. ஃபிஃப்த் ஓவர் பட இங்கே ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு Hari. Second one chance for height போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இல்லை விரட்டி போய்க்கிருக்காரு. இந்த பக்கமாக ராமச்சந்திரன் விரட்டி பாலுக்கு போயிட்டாரு. சுத்த வச்சிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு ரன். மூணாவது ரன்னுக்கான காலான்னு பார்த்தா பால் குத்தி பம்பாயிருச்சுங்க. அண்ட் காரணமாக லக்கிலி மூணா மாதிரி இருக்குது.
நடுவர்
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டாருங்க. இதுவும் சிங்கிளாக மாறும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங்கானில் ஃபீல்டர் கோவிந்த் விரட்டி வந்து நல்லா டேக்கணுங்க.
விக்கெட்.
ஒரு இருபது மீட்டர் ரன்னிங்லேயே வந்து கேட்சை பிடிச்சிருந்தாரு.
நல்லதொரு கேட்ச்.
விக்கெட்.
கேட்ச் பிடித்த நபர்
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் செந்தில் சேஃபாங்க. டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கா? இல்லை, ரிமைனிங் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார்
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
பாலுக்கு வந்து ஹைட்டு காரணமாக மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்களா?
நடுவர் கவனத்திற்கு
இல்லைங்க. ரெண்டு ரெண்டோட ஓவர் எண்ட் ஆயிருக்கு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க சர்க்கரை ஆலை. சிற்பியோட ஃபர்ஸ்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து. செம்ம பேச போட்டாருங்க. பேட்ஸ்மேன் டைமிங் கிடைக்கல. குயிக்கராக வந்த காரணத்தினால டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் பாலர் கைக்கே தான் போகணும்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன்
எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிஐடி ராஜா அண்ணன் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வர.
அகைன் பவுலருக்கே தாங்க போயிருக்கு. ஒரு மாதிரி மேஜிக்கலாக போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் எங்கள் சிற்பி. பாலோட ஃபோர்த் ஒன் மர்ரிச்சாட பார்த்தாரு. இந்த முறை வேகத்தை அதிகப்படுத்தியிருக்காரு. அதன் காரணமாக இங்கே ஒரு டாட்டு கன்சியூட்டாக நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு சிற்பி. பாலோட ஃபிஃப்த் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா ஹைட்டு போயிருக்கு. கீப்பர் பவுன்ராஜ் பிடிச்சாருங்க கேட்சை.
அண்ணா டிசிஷன் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லணும். Choose two.
Last one more பால் சூப்பராக அடிச்சாருங்க. கேட்சை பிடிச்சா மீடியம் ஓவராக இருக்கும். பிடிக்க முடியலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. சூப்பர். கடைசி ஓவரை நாலு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில்
ஒரு விக்கெட் எடுத்து இங்கே சிற்பி. இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க திருமலை ராயபுரம்.
திருமலை ராயபுரம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.